இன்றைய மன்னா ரோமர் பத்தாவது அதிகாரம் பதினோராவது வசனம். அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. வேதம் சொல்லுகிற ஒரு காரியத்தை பவுல் ரோமருக்கு எழுதும்போது குறிப்பிட்டு சொல்கிறார். வேதம் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை. கர்த்தர் மேல் விசுவாசமாயிருக்கிற நீங்கள் வெட்கப்படுவதில்லை. வேதத்தில் அநேகர் கர்த்தர் மேல் விசுவாசமாயிருந்தார்கள். எபிரேயர் பதினோராவது அதிகாரத்துல விசுவாச வீரர்களின் பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொருவரும் எப்படி கர்த்தர் மேல் விசுவாசமாயிருந்தார்கள் என்பது சொல்லப்படுகிறது. அதில் ஒருவர் ஆபிரகாம், விசுவாசிகளின் தகப்பன் என்று சொல்லப்பட்டவர். ஆபிரகாமுக்கு ஒரு பிள்ளை கூட இல்லாத போது கர்த்தர் உன் சந்ததி வானத்தின் நட்சத்திரங்களைப் போல இருக்கும் என்று சொன்னார். ஒரு அடி நிலம் கூட சொந்தமாய் இல்லாத போது கிழக்கு அவர் கர்த்தர் சொன்னார், நீ கண்களை ஏறெடுத்து பார், கிழக்கும் மேற்கும் வடக்கும் தெற்கும் எவ்வளோ தூரமோ அவ்வளோ தூரம் நட, அதை உனக்கு சுதந்திரமாக தருவேன் என்றார். வேதம் சொல்லுகிறது, ஆபிரகாம் அதை விசுவாசித்தார், கர்த்தர் அவனுக்கு அதை நீதியாக எண்ணினார். ஆபிரகாம் விசுவாசித்தபடியே அதை பெற்றுக்கொண்டார். உங்களுடைய வாழ்க்கையில கூட இப்பொழுது இருக்கிற சூழ்நிலையை பார்க்காதீங்க. கர்த்தருடைய வாக்கு தத்தம் உண்மை உள்ளது, அதை பற்றி கொள்ளுங்க. அவர் மேல் விசுவாசமா இருக்கிற நீங்கள் வெட்கப்படுவதில்லை. அவருடைய வார்த்தையின் மேல் விசுவாசமா இருக்கிற நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றினவர் உங்களுக்கும் சொன்னதை நிறைவேற்றுவார். ஆகவேதான் இன்னைக்கு உங்களை பார்த்த ஆண்டவர் சொல்ல விரும்புகிறார், அவர் மேல் விசுவாசமா இருக்கிறவன் வெட்கப்பட்டு போவதில்லை. ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமா நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உங்க மேல விசுவாசமா இருக்கிறவங்க வெட்கப்பட்டு போவதில்லை என்று வேதம் சொல்லுகிறதே. இதை இந்த இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் உங்க மேல விசுவாசமா இருப்பதை அறிந்திருக்கிறீங்க. உங்க வாக்கு தத்தங்களை பற்றி கொண்டு ஜெபிப்பதை அறிந்திருக்கிறீங்க. ஆண்டவரே, அவங்கள உற்சாகப்படுத்துங்க. அவங்க எதற்காகலாம் காத்து கொண்டிருக்காங்களோ அது இயேசுவின் நாமத்தினாலே அவங்களுக்கு நடப்பதாக. கர்த்தர் அதை அவங்களுக்கு நிறைவேற்றி தருவீராக. உம்முடைய நன்மையினால முடி சூட்டுவீராக. எல்லாரையும் உற்சாகப்படுத்துங்க. சோர்வுகளுக்கு விலக்கி காத்திருங்க. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். அற்புதங்களை செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்கள். ஆமென்.